பெரிய மீன் உயிர் உள்ளதாக இருக்குது. பிடிச்சாச்சு, உயிர் உள்ள மீன் தான். மீன் வந்து கடல் வந்து உள்வாங்கிருச்சு. அப்போ வந்து மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். அதில் நிறைய மீன் வந்து பிடிச்சி வெளியே போட்டிருக்காங்க. சும்மா அப்படியே போவோமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரேன். மீன் அங்கே என்ன கிடக்கு உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் நண்டு ஏகப்பட்ட நண்டு கிடக்கு. அந்த ஏரியாவில் வலை போட்டிருக்காங்க. இதை உள்ளே வந்த மீன் வெளியே போகாது. ஆனால் பெரிய மீனாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்கலாம். இது ஏதோ ஒரு மீன் சொல்லுவாங்க, நமக்கு அது பேர் தெரில. ஆனால் உயிரோட தான் இருக்குது. இது மேல் பட்டா அரிக்கும். அண்ணா வந்தா பெரிய மீன் கவீர் கவீர் கா கா கவீர் கவீர் கா முடியாது. பெரிய மீன் கிடக்கு. இது எல்லாம் சின்ன மீன் தெரியுதா? இதில் பெரிய மீன் கிடக்கு. நான் இப்போ பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க, அது உள்ள அடக்கு. ஆ போ தெரியுதானு தெரில. ஆனால் அங்கே பெரிய மீன் கிடந்துச்சு, நான் பார்த்தேன். இப்போ நான் பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆ மீனை பிடிச்சாச்சு, உயிருள்ள மீன் தான். தெரியுதா? இன்னும் ரெண்டு மூணு நாளாக கிடக்கு உள்ள. அங்கே தெரியுது, ஆனால் எங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நல்லா கலக்கி விட்டா தெரியும். ஏகப்பட்ட மீன் கிடக்கு. ஈ கலர் உள்ள மீன் கிடக்கு தெரியுதா? கொய் கொய்னு கிடக்கா. நான் இதை பிடிக்கிறது எப்படி பிடிக்கிறதுன்னு தான் தெரில. நிறைய மீன் கிடக்கு, தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மீன் உயிர் உள்ளதாக இருக்குது, இதை கொண்டு போய்க்கிடுவோம். ஓகே, ஒரு மீன் மாட்டி கிடச்சி தூக்கிட்டேன். எவ்வளோ பெரிய மீன்! அதான் சமக்கு போவா. ஐயா ஐயா வடிச்ச கா கா கா. இது வந்து ரெண்டாவது மீன் பிடிச்சாச்சு. ஒரு மீன் வந்து சாக்கில் போட்டு கட்டி வச்சிருக்கேன். சாக்கில் கீசு தெரியும் நினைக்கிறேன். ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். இன்னும் ஒவ்வொரு மீன் பிடிச்சா போதும். இப்போ தண்ணி வந்து கூடிக்கிட்டே இருக்குது. என்னது இது? தலையில் மட்டும் ரெட் கலரில் இருக்குது. கம்பு தானே? கம்பு தான் அப்படி இருக்கா? இன்னும் ஒரே ஒரு மீன் கிடச்சா போதும். தண்ணி வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம கீசு பறந்துடாம. சும்மா அங்கே ஒரு மீன் கிடக்க மாதிரி தெரியுது, பார்ப்போம்.
ஒரு மீனாச்சும் கொஞ்சம் பெரிய மீனாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஐயோ செத்துருச்சா? உயிரோட தான் கிடக்கு, உயிரோட தான் கிடக்கு, உயிரோட தான் கிடக்கு. ஆ, மூணு மீன் கிடச்சிருச்சு. பாபா அக்கா اي والله ثلاثة خلاص كل واحد. கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு, அவ்வளோதான். மூணு மீன் இதோட பிடிச்சாச்சு. சமைச்சு சாப்பிட்ருவோம். அப்படியே சுட்டு அப்படியே சாப்பிட்ருவோம். உயிரோட மீன் தான். மூணு மீன். ஈ மூணு மீன் கிடச்சிருக்கு. மூணையும் சுட்டு சாப்பிட வேண்டியதான். ஏன் தண்ணி மேலே வந்துருச்சு, அதனால நம்ம பிடிக்க முடியாது. இங்கே மூணு கிடச்சது அதிசயம். அங்கே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. பாப்பமா வேகமா. அது சின்னது, இது பெருசு கிடையாது. இன்னொரு மீன் கிடக்கு தெரியுதா? இவ்வளோண்ணா கிடக்கு பார்த்தீங்களா? இது உள்ள அப்படியே மேலே ஏறி வரும்போது பார்த்தா ஒரு வீல் கப் மாதிரி கிடச்சி. காரோட வீல் கப்பு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப வருஷம் போலாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், கிளம்பிட வேண்டியதான். ஏறலாம். மீன் வந்து எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நான் அவ்வளோ காமிக்கல, ஆனால் நிறைய மீன் இருக்குது. நிறைய மீன் பிடிச்சாச்சு வேறு இடத்துல வந்து. அவ்வளோதான், மீன் பிடிச்சிட்டு கிளம்ப போகிறோம். Okay, bye.